சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமை உள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை சங்கீதம் பத்து பனிரெண்டு. கர்த்தாவே எழுந்தருளும், தேவனே உம்முடைய கையை உயர்த்தும், ஏழைகளை மறவாதேயும். ஆமென். கர்த்தர் உங்களுக்காக எழுந்தருளுவார். கர்த்தர் உங்களுக்காக தம்முடைய கரத்தை உயர்த்தி அருளுவார். ஆமென். அதற்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, பதினாலாவது வசனத்தில் ஆண்டவர் சொல்லி இருக்கிறார், ஏழையானவன், ரெண்டாவது பகுதி பாருங்க, ஏழையானவன் தன்னை உமக்கு ஒப்புவிக்கிறான், திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர் நீரே. ஆமேன். பாருங்க, நம்ம வந்து கர்த்தருக்கு நம்ம வந்து ஒப்புவிக்க வேண்டும், நம்முடைய காரியங்களை ஒப்புவிக்க வேண்டும். அதுக்கு முந்தின வசனம் சொல்லுகிறது, அதை பார்த்திருக்கிறீரே. எதை பார்த்திருக்கிறார் பாருங்க, துன்மார்க்கன் தேவனை அசட்டை பண்ணி நீர் கேட்டு விசாரிப்பதில்லை என்று தன் இருதயத்தில் சொல்லிக் கொள்வானேன். அதை பார்த்திருக்கிறீரே, உபத்திரவத்தையும் குரோதத்தையும் கவனித்திருக்கிறீரே, நீர் பதிலளிப்பீர். ஆமேன். ஒருவேளை நீங்கள் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில கடந்து போய் கொண்டிருக்கலாம். உங்களை சுற்றி இருக்கிற மனிதர்கள் ஆண்டவரை நீங்கள் தேடுகிறத பார்த்து உங்களை அசட்டை பண்ணி கொண்டிருக்கலாம். அவர்கள் ஆண்டவரையே அசட்டை பண்ணுகிறார்கள். ஆமேன். உங்களை அசட்டை பண்ணி கொண்டிருக்கிறவங்க கர்த்தரையே அசட்டை பண்ணி கொண்டிருக்கிறார்கள். கர்த்தர் அதை பார்த்து கொண்டிருக்கிறார். உங்களை சுற்றி நடக்கிற உபத்திரவங்களை கர்த்தர் பார்க்கிறார். அந்த குரோதத்தோடு உங்களோட பேசுகிறதையும் பழகுகிறதையும் கர்த்தர் பார்க்கிறார். அதனால் அதை கவனித்திருக்கிறார். கர்த்தருடைய கரம் உங்களுக்காக உயர்ந்தருளும் போது அது பதிலளிக்கிற கரமாக, அதாவது உங்கள் சார்பில் தேவன் எழுந்தருளி அவர்களுக்கு பதிலளிக்கிற ஒரு கரமாக தேவன் தம்முடைய கையை உங்களுக்காக உயர்த்தி அருளுவார். ஆமேன். அப்படிப்பட்ட உபத்திரவத்தின் வழியாக, மனிதர்கள் நம்மளுக்கு கொடுக்கிற அந்த உபத்திரவத்தின் வழியாக, பாடுகளின் வழியாக, அந்த குரோதங்களின் வழியாக நீங்கள் கடந்து போகும்போது கர்த்தருடைய நாமத்தின் நிமித்தம் அதை நீங்கள் சகித்து கொள்வீங்கன்னா கர்த்தருடைய பார்வையில் அது பிரீதியாக இருக்கும். சகித்து கொண்டு நீங்கள் வாழுகிற வாழ்க்கையை கர்த்தர் பார்க்கிறார். அதனால தான் கர்த்தர் சொல்லுகிறார், ஏழையானவன் தன்னை உமக்கு ஒப்புவிக்கிறான். எல்லாத்தையும் கர்த்தர் கையில ஒப்பு கொடுத்துருங்க, நீங்க பதில் செய்ய புறப்படாதீங்க. ஆமேன். கர்த்தருடைய கரம் உங்களுக்காக உயர்ந்தருளி பதிலளிக்க வேண்டுமானால் நீங்க என்ன செய்யக்கூடாதுன்னா, நீங்க பதில் செஞ்சிடக்கூடாது. நானே பதில் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லி இருக்கிறார். அவர்களை கர்த்தர் பார்த்து கொள்ளுவார். ஏன்னா நீங்களும் நானும் கர்த்தருடைய பிள்ளையா இருக்கிறதுனால ஆஹ் கர்த்தர் ஒவ்வொன்றையும் பார்த்து கொண்டே இருக்கிறார். நமக்கு நடக்கிற ஒவ்வொன்றையும் அவர் கவனித்து கொண்டே இருக்கிறார். அதனால் நானே பதிலளிப்பேன்னு சொல்லுகிறார். எப்ப பதிலளிப்பார் தெரியுமா? கர்த்தர் கரத்துல அதை நீங்க ஒப்பு கொடுக்கும் போது கர்த்தர் அவர்களுக்கு என்ன பதிலை தந்து உங்களுக்கு ஒரு சமாதானத்தை இளைப்பாறுதலை கொடுக்கணுமோ அதை ஆண்டவர் செய்து முடிப்பார். உங்களுக்கு கர்த்தர் சகாயம் பண்ணுவார். ஆமேன். பாருங்களேன், திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர் நீரே. உங்களுக்கு சகாயராக வெளிப்படுவார், உங்களை தப்புவிப்பார், உங்களை பாதுகாப்பார். அவர்களுக்கு என்ன பதில் அளிக்கணும்னு ஆண்டவருக்கு தெரியும். அதை ஆண்டவர் கரத்துல ஒப்பு கொடுத்துட்டு நீங்க அமைதியா என்ன செய்யணும், விலகி வந்து விட வேண்டும். அது வரைக்கும் நீங்க சகித்து கொள்ள வேண்டும். பதில் செய்ய புறப்பட்டு விடக்கூடாது.
நீங்கள் பதிலுக்கு பதில் செஞ்சிருவீங்க அப்படின்னா கர்த்தருக்கு அங்கே பதிலளிக்கிறதுக்கு வேலையே இருக்காது. அதனால் இப்படி கஷ்டப்படுறவங்களும் கூட என்ன செய்யணும்? ரட்சிக்கப்படணும்னு தான் ஆண்டவர் அமைதியாக வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கிறார். அதுக்கு மேலேயும் அவங்க வந்து கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னா கர்த்தர் அவர்களுக்கு பதிலளிப்பார். ஆமென். கர்த்தர் அவளுக்கு அவர்களுக்கு பதிலளிப்பார். உபத்திரவம் கொடுத்துக்கிட்டே இருக்காங்கன்னா கர்த்தர் அதை பார்த்து கொள்வார் அப்படின்னு சொல்லி அது அவருடைய டிபார்ட்மெண்ட் சொல்லி நீங்கள் என்ன செஞ்சிருங்க, விலகி விடுங்கள். கர்த்தர் கையில் ஒப்பு கொடுத்து விடுங்கள். கர்த்தர் உங்களுக்கு சகாயம் செய்வார். இந்த சூழ்நிலையிலிருந்து உங்களை விடுவிப்பார். உங்களுக்காக எழுந்தருளுவார். தம்முடைய கையை உயர்த்துவார், பதிலளிப்பார். ஆமேன். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி. இந்த வார்த்தையின்படி நீர் எங்களுக்காக எழுந்தருளுவீராக, எங்கள் பட்சத்தில் எழுந்தருளுவீராக, உம்முடைய கையை எங்களுக்காக உயர்த்துவீராக. உயர்த்தி எங்களுக்கு வேண்டிய பதிலை நீர் ஆண்டவரே பதில் கொடுக்கும்படியாக நாங்கள் செபித்து உம்முடைய கரத்தில் எங்களை ஒப்புவிக்கிறோம். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு சகாயம் பண்ணுவீராக. இயேசு கிறிஸ்துவின் வல்ல நாமத்தில் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.